அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இடத்த வாங்குறீங்க இல்லை விற்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கான மூலப்பத்திரம் இதுக்கு முன்னாடி யார் வச்சுருக்காங்க, அதுக்கு முன்னாடி யார் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து லீகல் ஒப்பீனியன் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த லீகல் ஒப்பீனியன் தரதுக்கு நம்மளுக்கு பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தேவைப்படும். ஈஸியில் பார்த்தீங்க அப்படின்னா என்கொம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், அதாவது வந்து வில்லங்க சான்றிதழில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பழைய டாக்குமெண்ட்டோட நம்பர்லாம் கிடைச்சிடும். ஸோ அந்த நம்பரை வச்சுக்கிட்டு நாம் பழைய டாக்குமெண்ட்டை வந்து பத்திரப்பதிவு ஆஃபீஸில் முன்னாடி வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பத்திரப்பதிவு ஆஃபீஸுக்கு போக வேண்டியதில் இப்போ ஆன்லைன்லேயே நம்ம பத்திரத்தை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். போனால் T N Reginet dot G O V dot இன்ல வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நேராக போய் அங்கே பத்திரப்பதிவை உங்கள் டாக்குமெண்ட் நம்பரும் அந்த இயரும் தெரிஞ்சால் போது நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குள்ளே நுழைஞ்சிட்டீங்க, டிஎன் ரெஜினெட் வெப்சைட்குள்ளே நுழைஞ்சிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கிங்க. ரெஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வரும், இந்த சர்டிஃபைட் காப்பிங்கிற ஆப்ஷனே வரும். ஒருவேளை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணாமல் நார்மலாக பண் லாகின் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் வராது. இது நிறைய பேர் நான் அடிக்கடி கேட்குற கேள்வி. அதனால மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், இதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உள்ள லாகின் ஆகும். ஸோ அப்படி பண்ணிட்டு சர்டிஃபைட் காப்பியில் வந்துட்டு ரெக்வஸ்ட் லிஸ்ட்டில் போனீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்னென்ன ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சர்ச் அண்ட் அப்ளைக்கு வந்துடும். சர்டிஃபைட் காப்பியில் சர்ச் அண்ட் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காலம் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் டைப் அப்படின்னு வரும். இதில் வந்து ப்ராப்பர்ட்டி டீடா, சொசைட்டி ரெஜிஸ்ட்ரேஷனா இல்லை ஃபிலிம் ரெஜிஸ்ட்ரேஷனா. நார்மலாக ப்ராப்பர்ட்டி டீடில் தான் நம்ம வந்து எல்லாமே பண்ணியிருப்போம். அது தான செட்டில்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பாக சாசனமாக இருந்தாலும் சரி, இல்லை விற்பனை சாசனமாக இருந்தாலும் சரி, எல்லாமே டாக்குமெண்ட் டீடில் தான் வந்து ப்ராப்பர்ட்டி டீடில் தான் வந்து. அதில் உங்களுக்கு டாக்குமெண்ட் நம்பர் என்ன, எந்த சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணாங்க, எந்த இயர் பண்ணீங்க, இந்த மூணு தகவல் மட்டும் இருந்தால் போதும். இந்த புக் நம்பர் அதே எடுத்துக்கும். இந்த மூணு தகவல் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா போதும், நாம ஈஸியாக டாக்குமெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு டாக்குமெண்ட் நம்பர் அடிக்கிறேன். நார்மலாக வந்து ஒன் எயிட்டி ஒரு டாக்குமெண்ட் நம்பர், ஏதோ sub register office, Erode sub sub register ஆஃபீஸ்னு வச்சுக்கோங்க, Erode joint one sub register ஆஃபீஸ்னு வச்சுக்கோங்க. ஸோ எந்த இயர்னு பார்த்தீங்க அப்படின்னா இயர் நிறைய கொடுத்துருப்போம், ஆயிரத்தி எட்நூறு வரலுமே போகும். ஆனால் உங்களுக்கு வந்து எந்த இயர்னு எனக்கு கரெக்டாக தெரியல, இயர் தெரியுங்க, ஆனால் அந்த டாக்குமெண்ட் வந்து அந்த பத்திரப்பதிவு ஆஃபீஸில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிள் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல போட்டுறேன். ஸோ நான் இந்த டாக்குமெண்ட் வந்து இந்த பத்திரப்பதிவு ஆஃபீஸில் இருக்கா இல்லையான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு அப்ளை பண்ணுங்க, தெரியாமல் அப்ளை பண்ணிடாதீங்க. இல்லைனாலும் அப்ளை பண்ணும்போதே அதே சொல்லும், இந்த டாக்குமெண்ட் வந்து இந்த பத்திரப்பதிவு ஆஃபீஸில் இல்லை. வேற இப்போ புதுசாக பத்திரப்பதிவு ஆஃபீஸ் வந்து நிறைய ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த பத்திரம் ப பழசு பதிவு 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 பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலைமை இடத்துல இது வச்சு பண்ணியிருப்பாங்க. அந்த தலைமை இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வேற ஒரு பத்திரப்பதிவு ஆஃபீஸில் இருக்குது, புது பத்திரப்பதிவு ஆஃபீஸில் அந்த டாக்குமெண்ட் இருக்காது. எக்ஸாம்பிள் ஒரு பத்திரப்பதிவு ஆஃபீஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி பண்ண பத்திரப்பதிவு எல்லாமே பழைய பத்திரப்பதிவு ஆஃபீஸில் இருக்குது, பெரிய சிட்டியில் இருக்கிற ஒரு பத்திரப்பதிவு ஆஃபீஸில் இருக்குது, அங்கே போய் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து எந்த பத்திரப்பதிவு ஆஃபீஸில் நம்ம டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இங்கே கிளிக் ஹியர்னு ஒன்று இருக்கு பாருங்க ஆப்ஷன் கீழே. இந்த கோடெல்லாம் கொடுத்துட்டு கிளிக் ஹியர்னு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். சிசி டேட்டா அவைலபிள் பீரியட்ஸ், அதாவது சர்டிஃபைட் காப்பி பத்திரம் வந்து எந்த பீரியட்லேருந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நீங்கள் எல்லா டிஸ்ட்ரிக்ட் எல்லா டிவிஷனுமே நீங்கள் பார்க்கலாம். இப்போ கோயம்புத்தூர் டிவிஷன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற நியர்பை இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வரும். ஸோ அதில் வந்து நான் ஈரோடை செலக்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஈரோட்டில் நான் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஒரு பதினோரு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. இந்த பதினோரு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் எந்த வருஷத்துலேருந்து நம்மளுக்கு வந்து பத்திரம் இருக்குது அப்படிங்கிற டேட்டா இங்கே இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈரோடு ஜாயிண்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து நம்மளுக்கு டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பவானியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதுலேருந்து இருக்குது. பெருந்துறையில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதுலேருந்து இருக்குது. சிலதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே எல்லாமே வந்து புது ஆஃபீஸாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பெருசாக இது இல்லை. இப்போ திங்களூர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேருந்து தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது அப்படின்னா அது புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற ஆஃபீஸாக இருக்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இருக்குது பாருங்க அம்மாப்பேட்டை ஈரோடு. அதுக்கு அதுக்கு முன்னாடி இருக்கிற டாக்குமெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோட்டில் ஜாயிண்ட் ஒன்ல கீழ இருக்கலாம். ஸோ அந்த டேட்டாவெல்லாம் நீங்கள் இதுலேயே கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் எந்த டிவிஷனில் வேணாலும் போய் பார்த்துக்கலாம். இப்போ சேலம்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா சேலத்துக்கு கீழே என்னென்ன டிவிஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், சேலம் ஈஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Chennai central, Chennai north, Chennai south, Tiruvallur அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ இதில் மாதிரி ஒவ்வொரு டிவிஷன்லையும் போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கீழே இருக்கிற டிஸ்ட்ரிக்ஸ்லாம் என்னென்ன இருக்குது, அந்த டிஸ்ட்ரிக்ட் கீழே போய் இப்போ கூடலூர்னா கூடலூர் கீழே கூடலூர் வந்திருக்கு, அதில் போய் என்னென்ன சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி மதுரைன்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை கீழே திண்டுக்கல், மதுரை நார்த், மதுரை சவுத்து, பழனி, பெரிய இருந்துச்சு. இப்போ எக்ஸாம்பிள் மதுரை நார்த்தில் என்னென்ன சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே எந்த வருஷத்துலேருந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இந்த வருடமும் கரெக்டான டாக்குமெண்ட் நம்பர் தெரிஞ்சிச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ டாக்குமெண்ட் நம்பர் எனக்கு கரெக்டாக பார்க்க தெரியல அப்படின்னா நீங்கள் ஈஸியாக எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும். பல ஈஸியாக நீங்கள் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட் நம்பர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த டாக்குமெண்ட் இந்த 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 வருடம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஈஸி எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இன்னொன்று வந்து ஈஸி வந்து மேனுவல் காப்பி தான் வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேனுவல் காப்பியாக போய் நீங்கள் பத்திரப்பதிவு ஆஃபீஸில் வாங்குற மாதிரி தான் இருக்குது. ஆன்லைனில் வந்து உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற ஒரு சம சராசரி ஒரு நாற்பது டு ஐம்பது வருஷத்துக்கு வந்து நீங்கள் ஈஸி வந்து ஆன்லைன்லேயே எடுத்துக்கலாம். அது ஃப்ரீயாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சைன்டு காப்பி வேணுனாலும் நீங்கள் சைன்டு காப்பி எடுத்துக்கலாம், ஃப்ரீயாக வேணுனாலும் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இப்போ இ சர்வீஸில் போயிட்டு என்கொம்பரன்ட் சர்டிஃபிகேட்ஸில் வந்து நீங்கள் வந்து சர்ச் அண்ட் அப்ளை ஈஸின்னு போட்டிங்கன்னா வந்து வியூ ஈஸியில் போட்டிங்கன்னா ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். ஸோ இது இதுக்கும் லாகின் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து சைன்டு காப்பி ஆஃப் ஈஸி எடுக்க முடியும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டாக்குமெண்ட்டுக்கு மட்டும் நான் ஈஸி எடுக்கிறனால அதையும் எடுக்கலாம். ஸோ இது எல்லா ஆப்ஷனுமே இந்த டிஎன் ரெஜினெட் ஆஃபீஸ் வெப்சைட்ல இருக்கு. இப்போ புதுசாக என்ன பண்ண சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரலுமே வந்து நம்ம புதுசாக ஒரு வெப்சைட் கொண்டு வரோம். Tamil Nadu Archives and historical research அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாடு ஆவண காப்பகம் அண்டு வரலாற்று ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இதுக்குள்ள வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வர போறாங்க. பழைய டாக்குமெண்ட்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருக்கிற பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்த ஆர்ச்சிவ் கீழே கொண்டு வந்திருக்காங்க. நீங்க லாகின் பண்ணிட்டு நீங்க வந்து உள்ள சைன் இன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்ஷன் இன்னும் ஆக்டிவேட் ஆகல. இந்த வெப்சைட் வந்து சும்மா ஓப்பன் பண்ணி மட்டும் வச்சிருக்காங்களே வழியோ இதனுடைய தரவுகளை வந்து நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறக்கோ இல்லை வந்து இந்த தரவுகளை வந்து டவுன்லோட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸோ ரெஜிஸ்டர் பண்ணி உள்ள நுழையிறதுக்கான ஆப்ஷன்ஸோ எதுவுமே இன்னும் கொடுக்கல. மிக விரைவில் கொண்டு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ அதுக்கான டைம் வந்து கவர்மெண்ட் தான் சொல்லணும் எவ்வளோ இது இருக்கு அப்படின்னு. ஸோ மெயினாக இது இந்த வெப்சைட் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பப்ளிக் தங்களுடைய சொந்த நிலம் வந்து மூலப்பத்திரம் எடுக்கணும், பழைய பத்திரம் யாரு தாத்தா பாட்டி எல்லாம் யாருக்கு எழுதி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸ்காலர்ஸ், ரிசர்ச் ஸ்காலர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களுடைய ஆராய்ச்சிகளுக்கு பழைய பத்திரங்களோ இல்லை பழைய ஆராய்ச்சிக்கான தேடல்களோ இருக்கும்போது இதை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த தகவல் வந்து குறிப்பிடும்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். ஏன்னா ஆயிரத்தி பல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு மேலே இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் வந்து சிலர் வந்து எடுக்க முடியாமல் இருக்கலாம், ஆன்லைனில் எடுக்க முடியாது இருக்கலாம், பத்திரப்பதிவு ஆஃபீஸ்க்கு நேரடியாக போய் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த அந்த மாதிரி ஃபெசிலிட்டி உங்களுக்கு தேவையில்லை. பத்திரப்பதிவு ஆஃபீஸ்க்கு நேரடியாக போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுற ஆப்ஷன் வந்து இனிமேல் ஆக்டிவேட் பண்ண போகிறாங்க. முதல்ல இருக்குது, அந்த டிஎன் ரெஜினேட் வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா முதல்ல இருக்குது. இன்னும் இப்போயே நீங்கள் போய் நார்மலாக வந்து சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் உங்கள் டாக்குமெண்ட்டை நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் இப்போயே இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸாக ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.